மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான ஒரு தினமாக மாறியிருக்கிறது. இன்றைய தினத்தில் ஐசிசி சாம்பியன்ஸ் லீக் உலகக்கிண்ண போட்டிகள் இந்திய மற்றும் நியூசிலாந்துக்கு இடையிலான இறுதிப் போட்டி இன்றைய தினத்தில் துபாயில் ஆரம்பமாகின்ற இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த நியூசிலாந்து அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தது. அதன் அடிப்படையில் will young 15 ஓட்டங்கள், ரச்சின் ரவீந்திரா 4 ஓட்டங்கள் 4 6 ஓட்டம் 1 அடங்கலாக 29 பந்துகளில் 37 ஓட்டங்கள் அதிரடியாக ஆடி ஆட்டம் இழந்திருந்தார். வருண் சக்கரவர்த்தியுடைய பந்து வீச்சில் பிடியெடுப்பு நடுவு விட்டுப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரேயஸ் ஐயரால் ரச்சின் ரவீந்திரா அந்த நேரத்தில் தப்பித்து குல்தீப் யாதவருடைய பந்து வீச்சில் நேரடியாக போல் செய்யப்பட்டு ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக ஐந்தாவது விக்கெட்டுக்காக டெரல் மிச்சல் மற்றும் பிலிப்ஸுக்கு இடையில் 57 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதில் கிளன் பிலிப்ஸ் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 1 34 ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்ததோடு டெரல் மிச்சல் இன்றைய தினத்தில் நிதானமாக துடுப்படுத்தாடி 101 பந்துகளை எதிர்கொண்டு 6 ஓட்டம் 1 அடங்கலாக 4 ஓட்டம் 3 அடங்கலாக 61 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். மைக்கேல் பிரேஸ்வெல் ஆட்டம் இழக்காத நிலையில் 40 பந்துகளில் 4 ஓட்டம் 3 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 53 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளிலிருந்து 151 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் நியூசிலாந்து அணியினர். இந்திய பந்து வீச்சாளரை பொறுத்தவரையில் வருண் சக்கரவர்த்தி சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பிடியெடுப்பையும் ஸ்ரேயஸ் ஐயர் விட்டிருந்தார். அவருடைய பந்து வீச்சில் ரச்சின் ரவீந்திராவுடைய பிடியெடுப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் 10 ஓவர்கள் பந்து வீசி 45 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். குல்தீப் யாதவ் சிறப்பான முறையில் பந்து வீசி ரச்சின் ரவீந்திராவுடைய விக்கெட்டை போல் முறையில் ஆட்டமிழந்திருந்தார். 10 பந்தோர்களின் 40 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் மற்றும் முகமது ஷமி மற்றும் ஜடேஜா தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் இந்திய பந்து வீச்சில் வீழ்த்தியிருந்தார்கள். இந்திய பந்து வீச்சாளர்களில் 38 பந்தோர்களை சுழல் பந்து வீச்சாளர்கள் வீசியிருந்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். அத்தோடு 252 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் இந்திய அணிக்கு இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. சுப்மன் கில், ரோஹித் சர்மா கிடக்கில் 18.4 பந்து வீச்சில் 105 ஓட்டங்கள் சத இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. இதில் சுப்மன் கில் 6 ஓட்டம் 1 இடங்களாக 31 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ரோஹித் சர்மா அதிரடி காட்டியிருந்தார். இன்றைய முக்கியமான ஒரு துடுப்பாட்ட வீரராக மாறியிருந்தார். 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டம் 3 இடங்களாக 76 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். விராட் கோலி இன்றைய தினத்தில் எதிர்பார்க்கப்பட்ட அவர் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து அதிர்ச்சி அளிந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 2 ஓட்டங்களாக முக்கியமான ஆட்டத்தில் 48 ஓட்டங்களை பெற்று அரை சதத்தை தவறவிட்டு ஆட்டம் இழந்திருந்தார். அக்ஷர் பட்டேல் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 1 இடங்கள் 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு நான்காவது விக்கெட்டுக்காக இவ்விருவரும் 61 ஓட்டங்களை இணைப்பாட்டம் பெற்றிருந்தனர். KL ராகுல் 33 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் 1 இடங்களாக ஆட்டம் இழக்காது 34 ஓட்டங்களையும், ரவீந்திர ஜடேஜா 6 ஓட்டங்கள் 6 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டம் 3 இடங்களாக 9 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹர்திக் பாண்டியா 4 ஓட்டம் 1, 6 ஓட்டம் 3 இடங்களாக 18 ஓட்டங்களோடு இறுதி நேரத்தில் ஆட்டம் இழந்திருந்தார். 49 பந்தோர்களிலே 254 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்திய அணி 6 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து, ஆகவே 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ஐசிசி சாம்பியன்ஸ் லீக் உலக கிண்ணத்தினை கைப்பற்றியிருக்கிறார்கள் இந்திய அணி என்பது குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து பந்துவீச்சு பொறுத்தவரையில் மிச்சல் பிரேஸ்வெல் மற்றும் மிச்சல் சாட்னர் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும், ஜேமிசன் மற்றும் ரச்சின் ரவீந்திரா தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த போட்டியின் சிறந்த ஆட்ட நாயகன் விருதினை ரோஹித் சர்மா பெற்றுக் கொடுத்ததோடு இந்த போட்டி தொடரின் சிறந்த ஆட்ட நாயகனுக்கான விருதினை ரச்சின் ரவீந்திரா பெற்றிருந்தார். ஆகவே எது எப்படியோ இந்திய அணிக்கு உலக கிண்ணம் 2025ஆம் ஆண்டுக்கான ஐசிசி உலக கிண்ணம் கிடைத்துவிட்டது. ஆகவே இந்திய ரசிகர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு விளையாடி சென்று உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.